வீட்டில் சாமி சிலைகளை வைத்து வழிபடுவது, குறிப்பாக சிவலிங்கம் வைத்து வழிபடுவது பற்றி நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கிறது. சிலர் இதை சரி என்று கூறினாலும் சிவலிங்கத்தை மட்டுமின்றி எந்த ஒரு சாமி சிலையையும் வீட்டில் வைத்து வழிபட்டால் அதற்குரிய விதிமுறைகளை பின்பற்றி வழிபாடுகள் செய்ய வேண்டும். அப்படி வழிபட்டால்தான் இறைவனின் அருள் கிடைக்கும். இல்லை என்றால் இறைவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என சொல்லப்படுகிறது. பல குடும்பங்களில் பல தலைமுறைகளாக வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுகிறார்கள். ஆனால் சிவலிங்கம் என்பது வெறும் அலங்கார பொருள் அல்ல, அதற்கு பெரிய பொறுப்பு உண்டு. வீட்டில் சிவலிங்கம் வைப்பது என்பது தினமும் அதை கவனித்துக் கொள்வதற்கான ஒரு உறுதிமொழி. இது கடினமானதல்ல, ஆனால் அதை தவறாமல் செய்ய வேண்டும். சிவலிங்கம் இருக்கும் இடத்தை எப்போதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் வைப்பதாக இருந்தால் நீங்கள் வைக்கும் சிவலிங்கம் சிறியதாக இருக்க வேண்டும். அதாவது நம் கட்டை விரலை விட அதிகமாக இருக்கக்கூடாது. கோவில்களில் மட்டுமே அரை அடிக்கு மேல் உயரம் கொண்ட சிவலிங்கத்தை வைத்து வழிபடுதல் வேண்டும். வீட்டில் ஒரே ஒரு சிவலிங்கத்தை மட்டுமே வைத்து வழிபட வேண்டும். ஒன்றிற்கும் மேற்பட்ட சிவலிங்கங்களை வைக்கக்கூடாது. சாதாரண சிவலிங்கத்தை விட நர்மதை நதியிலிருந்து எடுக்கப்பட்ட கற்களால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை வீட்டில் வைப்பதே மங்களகரமானதாகும். சிவலிங்கத்தை எப்போதும் வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில்தான் வைக்க வேண்டும். சிவலிங்கங்களை வீட்டில் வைத்து வழிபட்டால் தினமும் அதற்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டியது அவசியமாகும். வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு வாரத்திற்கு ஒரு முறையாவது அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்யும் போது கண்டிப்பாக மஞ்சள் பயன்படுத்துதல் கூடாது. கடைகளில் விற்கும் பாக்கெட் பாலை கொண்டு நேரடியாக சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. பசும்பாலால் மட்டுமே அபிஷேகம் செய்ய வேண்டும். மற்ற சுவாமி சிலைகளை விட சிவலிங்கத்தை வீட்டில் வைத்து வழிபடுவதற்கு தனியாக விதிமுறைகளே உண்டு. அவற்றை முறையாக பின்பற்றி வழிபட்டால் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகும் என்பது ஐதீகம். வீட்டில் ஒருபோதும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வைக்கக்கூடாது. தினமும் முறையாக பூஜைகள் செய்ய வேண்டும். அதைவிட முக்கியமானது, சிவலிங்கம் வைக்கும் இடத்தினை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஒருவேளை வேறு இடத்தில் மாற்றி வைக்க வேண்டும் என்றால் அந்த இடத்திலிருந்து எடுப்பதற்கு முன்பு சுத்தமான நீர் மற்றும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகே இடம் மாற்ற வேண்டும். சிவலிங்கத்தை கங்கை நீர் போன்ற புனித தீர்த்தங்கள் மற்றும் பாலை ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அதற்கு அருகே கண்டிப்பாக பார்வதி மற்றும் விநாயகப் பெருமானின் சிலைகளையும் வைக்க வேண்டும். மறந்தும் கூட சிவலிங்கத்திற்கு துளசியை கொண்டு பூஜை செய்யக்கூடாது. வில்வத்தை பயன்படுத்தி மட்டுமே பூஜை செய்ய வேண்டும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவலிங்கத்திற்கு படைக்கும் பிரசாதத்தை தனியாக சாப்பிடக்கூடாது. மற்றவர்களுக்கு பிரசாதத்தினை பகிர்ந்து கொடுத்த பிறகே உண்ண வேண்டும். தனியாக சிவனுக்கு படைத்த பிரசாதத்தை சாப்பிட்டால் வாழ்க்கையே துன்பம் நிறைந்ததாக மாறிவிடும். வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நீங்கள் அடிக்கடி பயணம் செல்பவராக இருந்தால், அதாவது வேலை காரணமாக அடிக்கடி வெளியூர் செல்பவராக இருந்தால் அல்லது வாரக்கணக்கில் வீட்டிற்கு வெளியே இருப்பவராக இருந்தால் வீட்டில் சிவலிங்கம் வைப்பதை தவிர்ப்பது நல்லது.
சிவலிங்கத்தை தனியாகவோ அல்லது மறந்தோ விடக்கூடாது. உங்கள் வாழ்க்கை முறைப்படி நீங்கள் அடிக்கடி வீட்டில் இல்லாமல் இருந்தால் அல்லது தினமும் பூஜை செய்ய நேரம் இல்லாமல் இருந்தால் வேறு விதமான வழிபாட்டை தேர்ந்தெடுப்பது நல்லது. தினமும் சிவலிங்க பூஜை செய்ய முடியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். அதற்கு நிறைய அர்த்தமுள்ள மாற்று வழிகள் உள்ளன. சிவபெருமானின் படம், ஓம் நமச்சிவாயா போன்ற மந்திரம், ருத்ராட்சம் அல்லது சிவ யந்திரம் இவை எல்லாமே ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தவை. உங்களுக்கு அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக்கிக் கொள்ளலாம். இது தினமும் வீட்டில் பூஜை செய்யாமலேயே சிவனுடன் தொடர்பில் இருக்க உதவும். சிவ மந்திரங்களை கேட்பது, தியானம் செய்வது அல்லது நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு சிறிய பிரார்த்தனை செய்வது இவை எல்லாமே கணக்கில் வரும். ஆன்மீக தொடர்பு சிலையில் மட்டுமில்லை, அது உங்கள் எண்ணத்திலும் நினைவிலும் இருக்க வேண்டும். சிவனை மனதால் நினைப்பதே மிகப்பெரிய புண்ணியம் என சொல்லப்படுகிறது. சிவநாமத்தை சொல்வதும் சிவ தியானத்தில் ஆழ்ந்திருப்பதும் கூட சிவனின் அருள் இருந்தாலும் முற்பிறவியில் செய்த சிவ பூஜையின் பலனாலும் மட்டுமே சாத்தியம் என சொல்லப்படுகிறது. அதனால் நம்முடைய வாழ்க்கை முறை காரணமாக சிவலிங்கத்தை முறையாக வழிபட முடியவில்லை என்றால் மாற்று வழியில் சிவ வழிபாட்டினை செய்வது சிறப்பானதாகும்.